அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கையிலிருந்தே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அண்ணலுக்கும் ரமாபாய்க்கும் எப்படி திருமணம் நடந்தது? எங்கே திருமணம் நடந்தது? திருமணம் நடந்தது மிகப்பெரிய மண்டபத்திலா? இல்லை, இரவு நேரத்திலே மீன் மார்க்கெட்டிலே தான் இருவருக்கும் திருமணம் நடக்கின்றது. எங்கும் இடம் கிடைக்கவில்லை. அந்த மீன்கள் வியாபாரம் முடிந்த பிறகு அந்த மர மேடைகள் ஒதுங்க வைக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு ஒரு மேடையிலே நம்முடைய அன்பிற்குரிய அண்ணியார் ரமாபாய் அவர்களும் அண்ணல் அவர்களும் இன்னொரு மேடையிலே அமர்ந்து அவர்களுக்கான மணம் முடிக்கப்பட்டது. அண்ணல் அவர்களுக்கு எழுதிய கடிதங்களை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். காதலும் காதலை ஒட்டிய அறமும் தான், அதை கொண்டுதான் இந்த சமூகத்தை ஜெயிக்க முடியும். இந்த பயணத்திலே காதல் துணையாக நீ இருக்க வேண்டும் என்று அவர் எழுதிய அந்த கடிதங்கள் தான் இந்த இளவந்திங்கை திருவிழாக்கான டேக்லைன் அல்லது இதற்கான மிக முக்கியமான டாக்குமெண்ட் என்று நாம் சொல்லலாம். பப்லோ நெருடாவை அறிவீர்கள். அவரை கைது செய்வதற்காக சிலேயில் அவர் நலிவுற்று இருந்த பொழுது ராணுவம் செல்கின்றது. அவர் சொல்கின்றார், நன்றாக தேடி பார்த்துக் கொள்ளுங்கள் என்னுடைய வீடை, இங்கே இருக்கின்ற ஒரே ஒரு அபாயகரமான பொருள் கவிதைதான் என்கின்றார். மாரி செல்வராஜிடம் இருக்கின்ற ஒரே ஒரு அபாயகரமான பொருள் கலைதான். எழுச்சி தமிழரிடம் இருக்கின்ற ஒரே ஒரு அபாயகரமான பொருள் அவர் எழுச்சி தமிழராக, உரிமைகளின் குரலாக, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான தலைவராக இருக்கின்றார் என்பதுதான். அவற்றை அவர்கள் எப்படி முன்வைக்கின்றார்கள்? வெறும் பிரச்சார துணியாக மட்டுமில்லாமல் அந்த பிரச்சாரத்தை கலையின் வாயிலாக எப்படி மக்களுக்கு மெருகூட்டி ஆனால் முலாம் இல்லாமல் பூச்சிக்களற்று வழங்குகிறார்கள். அந்த கலைப்படைப்பின் வாயிலாக காதலை, அன்பை, மிக குறிப்பாக எனக்கு தம்பியினுடைய அந்த பன்றிக்குட்டி சித்திரத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் வெயில் அவர்களுடைய கவிதை தொகுப்பு தான் எனக்கு நினைவிற்கு வந்தது. யாருடைய மனதை விட்டும் அகலா வண்ணம் அந்த பன்றிக்குட்டி என்பது ஒரு மிகப்பெரிய உவமையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பன்றிக்குட்டி என்பது வெறும் பன்றிக்குட்டி அல்ல. அங்கு கும்பிடுறஞ்சாமி என்று இருந்தவர்களுக்கும் நமஸ்காரம் என்று இருந்தவர்களுக்கும் இடையில் வணக்கம் என்கின்ற சொல்லை முன்வைத்தவர்கள் இவர்கள். இதுதான் புனிதம், இது கீழே என்றிருந்த அந்த இரண்டு எதிர் திசைகளுக்கும் இடையில் பன்றிக்குட்டியை வைத்து இது நாங்கள், இதை நாங்கள் தூக்கி கொண்டாடுவோம் என்கின்ற ஒரு அரசியலை கலை வாயிலாக முன்னெடுத்தவர் அவர். அந்த திரைப்படமாகட்டும், இங்கே வைக்கப்பட்டிருந்த படைப்புகளாகட்டும், கிடை என்கின்ற அந்த புதினம் தொடங்கி அல்லது அரசமுருகு பாண்டியனுடைய எல்லா புதினங்களிலும் நாம் முன்வைப்பது அன்பைத்தான். அந்த அன்பைத்தான் எழுச்சி தமிழர் அவர்களும் இந்த விழாவின் மூலமாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று வைக்கிறார்கள். உரிமைகளுக்காக முழங்குவோம், உரிமைகளை ஒருபொழுதும் நாம் விட்டுத்தர மாட்டோம். அதே சமயத்தில் வெறுப்பிற்கு மாற்றாக அன்பை, காதலை முன்வைப்போம். வைக்கப்படுகின்ற, பரிமாறப்படுகின்ற இந்த அன்புதான் ஆணவ கொலைகளுக்கு மிக மிக வலிமையான எதிர்ப்பான ஒரு ஆயுதமாக இருக்க முடியும். சுதந்திரம் தந்துவிட வேண்டும் என்று சர்ச்சில் முடிவெடுத்து விடுகின்றார்.
ஒரு பத்திரிகையாளர் அவரை பார்த்து கேட்கின்றார், உங்களுக்கு காந்திஜியை பார்த்து பயம் வந்து விட்டதா, சுதந்திரம் கொடுக்கலாம் என்று முடிவு செய்து விட்டீர்களே என்று. அதற்கு சர்ச்சில் பதில் சொல்லுகின்றார், நான் ஒரு கையை வைத்து அடிக்க ஓங்கினால் காந்திஜி இன்னொரு கையை வைத்து அடிக்க வந்தால் அவருக்கு நான் பயப்படலாம். அவர் ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு வந்தால் நான் கத்தியை எடுத்துக்கொண்டு போய் சண்டை போடுவேன். அவர் ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வந்தால் நான் பீரங்கியை கொண்டு எதிர்ப்பேன். ஆனால் அவரோ நிராயுத பாணியாக அகிம்சை என்கின்ற உலகின் மிக வலிமையான ஆயுதத்தோடு என் முன்பாக நிற்கின்றார். என்னால் எப்படி அவரை வெல்ல இயலும் என்று. அப்படித்தான் நாம் இந்த அன்பு என்கின்ற வலிமையான ஆயுதத்தை, காதல் என்கின்ற வலிமையான ஆயுதத்தை இந்த சமூகத்தில், அதில் குறிப்பாக இந்த கலப்பு திருமணம் என்கின்ற சொல்லை நாம் ஒழித்தாகிவிட்டது. கலப்பு திருமணம் என்ற சொல் வந்த பொழுது தந்தை பெரியார் கேட்டார், என்ன கலப்பு திருமணம், மாடுக்கும் மனுஷனுக்குமா நடக்குது? சாதி மறுப்பு திருமணம். சாதி மறுப்பு திருமணத்திற்கு அடிநாதமாக இருப்பது காதல் தான், அன்புதான். அதை முன்னெடுக்கின்ற இந்த திருவிழா தோழன் யாதி அவர்கள் சொன்னது போல அடுத்து வருகின்ற வருடங்களில் மிக நீண்ட நாள் நிகழ்வாக நடக்க வேண்டும். நிச்சயமாக அந்த நிகழ்விலும் நான் பங்கேற்பேன் என்று சொல்லி காதல் குறித்த எனக்கு ஒரு மிக பிடித்த கவிதையோடு இதனை நிறைவு செய்கின்றேன். ஏன் என்னால் இந்த காலத்தின் விரைவிற்கும் மாற்றங்களுக்கும் ஏற்ற புதிய கருவினை எழுத முடியவில்லை? ஏன் புதிய கண்டுபிடிப்புகளை மறுதளித்து அவை பயணிக்கின்ற தடத்தையும் புறக்கணித்து உன்னை பற்றி மட்டுமே எழுதுகின்றேன்? ஓ காதலே, காதலியே, எனது ஒரே வாதமும் பிரதிவாதமும் நீங்களே. காதலே, காதலியே, எனது ஒரே வாதமும் பிரதிவாதமும் நீங்களே. என்னால் முடிந்ததெல்லாம் ஆதி உணர்வான உன்னை சமீபத்திய புதிய வார்த்தை என்னும் அழகு ஆடைகளால் அலங்கரித்து அதில் தோற்பதுதான். அழகு ஆடைகளால் அலங்கரித்து அதில் தோற்பதுதான். ஏற்கனவே தீர்ந்து போனவற்றை மறுபடியும் தீர்ப்பது, எழுதி தீர்ப்பது, எழுதியே தீர்ப்பது. ஆனாலும் என்ன, சூரியன் தினமும் பழையதும் புதியதும் தானே. என் காதலும் அப்படித்தான். சொன்னதை சொல்வது புதிதாய் தீராததாய். நன்றி.